ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா TNPSC group 4 சிலபஸில் தமிழில் பகுதி ஈயில் இருக்கக்கூடிய நிகழ்கலை நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் இதை தான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாம். இவ்வளவே தான். இவ்வளோ நோட்ஸும் நீங்கள் வந்து எடுத்து படிச்சிட்டிங்கனாவே இதில் வர கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். சரி, ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்த்துட்டு மட்டும் போயிடாதீங்க, அப்படியே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிகழ்கலைகள், நாட்டுப்புற கலைகள். நாட்டுப்புற கலைகளில் நாடகக்கலை, இசைக்கலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாடகம் அப்படின்னா நாடு கூட்டல் அகம். அதோட பொருள் என்னென்னா உன்னுள் நோக்கு, உன்னை உணர், அகத்தை நாடு, இப்படியெல்லாம் சொல்லலாம். அதை எப்படி பிரிக்கலான்னு கேட்டால் நாடு கூட்டல் அகம். ஓகேயா? தமிழோட தொன்மையான கலை வடிவம் நாடகம். தொன்மைன்னா பழமை, பழமையான ஒரு கலை வடிவம் தான் நாடகம். ஓகேவா? நாடகத்துக்கு இலக்கணம் வந்து தொல்காப்பியம் மெய்ப்பாட்டியலில் இருக்குது. தொல்காப்பியம்னாலே இலக்கண நூல், மிகவும் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம்னு பார்த்துருக்கோம். அந்த தொல்காப்பியத்தில் நாடகத்துக்கான இலக்கணம் வந்து எழுதியிருக்கிற பகுதிக்கு பேர் தான் மெய்ப்பாட்டியல். ஓகேவா? சிலப்பதிகார நூல் பற்றி எல்லாருக்குமே தெரியும். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி, மாதவி, கோவலன் அவங்களோட கதை, சிலம்பு பற்றின கதை சிலப்பதிகாரம். அதை எழுதுனது இளங்கோவடிகள். அதில் இளங்கோவடிகள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு. அவர் யாரை சொன்னார்னா மாதவியை சொல்லியிருக்காரு. அந்த கதைப்படி மாதவி வந்து நாடகம் ஏற்றக்கூடிய ஒரு பொண்ணு தானே மாதவி. அதனால் நாடகமேத்தும் நாடக கணிகை யாரை குறிக்குதுன்னு கேட்டால் மாதவி. அதை யார் எழுதுனது? இளங்கோவடிகள். எந்த நூலிலிருந்துள்ள வார்த்தை இது? சிலப்பதிகாரம். ஓகேவா? சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதுனது அடியார்க்கு நல்லார். இவர் வந்து அந்த உரையில் கூத்தோட வகைகளை பற்றியும் நாடக நூல்களை பற்றியும் எழுதியிருக்காரு. அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதும்போது அதில் கூத்து வகைகள், நாடக நூல்களை பற்றி எழுதியிருக்கார். சிலப்பதிகாரத்தில் நாடகத்தை பற்றியும் ஒரு காட்சி திரை, அரங்கின் அமைப்பெல்லாம் எப்படி இருக்கணும் அதை பற்றியெல்லாம் இளங்கோவடிகள் வந்து எழுதியிருக்காரு. நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாதவி வந்து ஒரு நாடக மங்கை தானே, நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்தவங்க தானே. அப்போ அதனால அந்த அந்த நூலில் வந்து இளங்கோவடிகள் காட்சி திரை எப்படி அமைக்கணும், அரங்கத்தை எப்படி அமைக்கணும், நாடகம் எப்படி நடத்தணும், அதை பற்றியெல்லாம் எழுதியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட்டு பரிதிமாற் கலைஞர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நடிப்புக்குரிய இலக்கணமும் நடிப்பதற்குரிய இலக்கணமும் வகுத்திருக்காரு. நீங்கள் எப்படி வேணால் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற நடிகர்கள் நடிகைகள் வந்து பரிதிமாற் கலைஞர் சொல்லியிருக்க நடிப்புக்குரிய இலக்கணமும் நடிப்பவர்களுக்குரிய இலக்கணமும் கற்றுட்டு வந்து நடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிதிமாற் கலைஞர். அப்புறம் சுவாமி விபுலானந்தர், இவர் எழுதின நூலுக்கு பேர் மதங்க சூளாமணி. மதங்க சூளாமணி. மறைமலை அடிகள் எழுதின நூலுக்கு பேர் சாகுந்தலம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறைமலை அடிகள் சாகுந்தலம். இந்த ரெண்டு நூல்களுமே என்னன்னா நாடகத்தை பற்றின ஆராய்ச்சி நூல்கள். நாடகத்தை பற்றின ஆராய்ச்சி நூல்கள் எதுனா மதங்க சூளாமணியும் சாகுந்தலம். இப்போ நம்ம 17ஆம் நூற்றாண்டில் வந்த நூல் என்னன்னா மகேந்திரவர்மன் பல்லவன் எழுதிய மத்த விலாசம். இது வந்து 17ஆம் நூற்றாண்டில் வந்த நூலகம். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். மகேந்திரவர்ம பல்லவன் எழுதின நாடக நூல் என்னன்னா மத்த விலாசம். 18ஆம் நூற்றாண்டில் வந்த நூல் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு நூல் இருக்குது. அருணாச்சல கவிராயர் ராம நாடகம் எழுதியிருக்காரு. ராமனை குறித்த நாடகத்தை எழுதினது அருணாச்சல கவிராயர். கோபால கிருஷ்ண பாதிரியார் நந்தனார் சரித்திரத்தை எழுதியிருக்கார். ஓகேவா? இதெல்லாம் எழுதி வச்சிங்கன்னா தான் புரியும், பார்த்துட்டு போயிடாதீங்க, அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நாயக்க மன்னர்கள் காலத்தில் தான் முதல்ல குறவஞ்சி நாடகம் போட்டாங்க. இப்போல்லாம் நம்ம ஊரில் எல்லாம் நடக்கிற ஃபங்க்ஷனில் குறவஞ்சி டான்ஸ் இருக்கும், ஸ்கூலில் கூட நிறைய வச்சுருப்பாங்க. நாயக்க மன்னர் காலத்துலலாம் முதல்ல குறவஞ்சி நாடகம் வந்துச்சு. பள்ளு நாடகம் அப்படின்னா குறிப்பாக உழவர்களை மையப்படுத்தி வர்ற நாடகம். காசி விஸ்வநாதர் எழுதின ஒரு நூல் தான் டம்பாச்சாரி விலாசம். டம்பாச்சாரி விலாசம். சுந்தரனார், இப்போ ஒரு நம்ம பார்த்துருப்போம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் பார்த்துருப்பீங்களா? அவர் பேர் சுந்தரனார். அவர் என்ன நூல் எழுதினார்? மனோன்மணியம். இயர் வந்து 1891 எழுதியிருக்காரு. அந்த மனோன்மணியம் வந்து ஒரு நூலை ஆங்கில நூலை தழுவின நூல். அந்த ஆங்கில நூல் யார் எழுதினதுன்னா லார்டு லிட்டன். அந்த நூலோட பேர் வந்து மறைவழி. லார்டு லிட்டன் எழுதின ஆங்கில நூல் மறைவழிங்கிற நூலை தான் மொழிபெயர்த்து சுந்தரனார் மனோன்மணியம்ங்கிற பேரில் 1891 வெளியிட்டார். அதை வச்சு தான் இவரை மனோன்மணியம் சுந்தரனார்னு நம்ம கூப்பிடுறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் தேசிய சமுதாய நாடகம் கதரின் வெற்றி. இது வந்து சுதந்திர போராட்ட சமயத்தில் நிறைய சுதந்திர போராட்டத்துக்காக நாடகம் போட்டாங்கல்ல, அதில் ஃபஸ்ட்டு நாடகம் தான் கதரின் வெற்றி. இப்போ அடுத்து பார்க்க போகிறது சங்கரதாஸ் சுவாமிகள். இவர் வந்து நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதில் ஒரு 4 பேர் வருது. இந்த 4 பேரும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தந்தை தந்தை அப்படின்னா பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை அப்படின்னா கந்தசாமி. இந்த நாலுமே மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்தனார், தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை கந்தசாமி. இந்த பம்மல் சம்பந்தனார் ஷேக்ஸ்பியரோட நிறைய நூல்களை மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதின கொஞ்சம் நூல்களை பார்க்குறோம். இதெல்லாம் வந்து நாடகம். இவர் நிறைய நாடகம் எழுதியிருக்காரு. அதனால தான் இவரை நாடக உலகின் இமயமலைன்னு சொல்கிறோம். பிரகலாதன், சிறுத்தொண்டர், இலவகுசா, பவளக்கொடி, அபிமன்யு, சுந்தரி, இந்த நாடகம் எல்லாம் சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதியிருக்காரு. அண்ட் மதுரையில் 1942இல் மூதாட்டி ஔவையாரை பற்றின ஒரு நாடகம் நடந்திருக்குது. இதில் ஆக்டர் யாருன்னா தி.க. சண்முகனார். இவரை தான் என்னன்னு கூப்பிட்டாங்கன்னா ஔவை சண்முகனார்னு கூப்பிட்டாங்க. இதை வச்சு தான் ஔவை சண்முகின்னு அந்த படத்தில் வரும், ஔவை சண்முகின்னு. அப்போ இவரோட பேர் தான் ஔவை சண்முகனார். சண்முகனார்னுங்கிற ஆக்டர் தான் ஔவையாராக நடிச்சிருப்பார். எந்த இயரில்? 1962இல். கவிமணி ஒரு வேர்டு சொல்லியிருக்காரு, நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. இந்த வேர்டை சொன்னது, இந்த வார்த்தைகளை சொன்னது கவிமணி. இந்த வார்த்தைகளை கொடுத்து யார் சொன்னான்னு கேட்டால் கவிமணி. இப்போ நம்ம பார்க்க போகிறது இசைக்கலை. இசைக்கலையை குறித்து தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. நரம்பின் மறை அப்படின்னு சொன்னவர் தொல்காப்பியர். தேவாரத்தில் என்ன வார்த்தை கொடுத்துருக்குன்னா பண்ணொடு தமிழப்பாய். வள்ளுவம், வள்ளுவம் திருக்குறள், வள்ளுவம்ல என்ன சொல்லியிருக்குன்னா குழலினிது யாழினிது. இந்த வார்த்தையை கொடுத்துட்டு எந்த நூல்லேருந்து வருதுன்னு கேட்டால் நரம்பின் மறை தொல்காப்பியர் சொன்னது, பண்ணோடு தமிழப்பாய் தேவாரத்தில் இருக்குது, குழலினிது யாழினிது வள்ளுவத்தில் இருக்குது. I hope you understand, புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து நிகழ்கலை, நாட்டுப்புற கலைகளை பற்றின செய்திகள். இவ்வளோலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ரொம்ப ஈஸியான டாபிக் தான், படிச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே ஒரு நோட்டில் காப்பி பண்ணி வச்சுட்டு படிங்க. All the best.